அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, ரெண்டாம் ஜமாத் என்பது மார்க்கத்தில் உண்டா? அதை வழமையாக நாம் செயல்படுத்த முடியுமா? அதை பற்றிய மார்க்க நிலைப்பாடு என்ன என்பதை பற்றிய சில தெரிவுகளை நாம் பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு பரவலாக தௌஹீத் பள்ளிவாசல்களில் இரண்டாம் ஜமாத் என்பது யதார்த்தமாக நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஜமாத் முடிந்த சில நிமிடங்களில் சில மக்கள் சேர்ந்து மறுபடியும் ரெண்டாம் ஜமாத் தொழுவதை நாம் வழமையாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்படி வழமையாக இரண்டாம் ஜமாத் தொழுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று நாம் பார்க்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து இப்படியான நடைமுறை என்பது அறவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஒட்டுமொத்த வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை ஒரே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி ஜமாத் தொழுகை முடிந்த பின்னால் பள்ளிக்கு வராங்க. வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது அமர்ந்திருந்த மக்களை பார்த்து கேட்டாங்க, மன் தசத்தக அலா ஹாதா ஃபல்யுஸல்லி மஹு, அதாவது யார் வந்து இவருக்கு தர்மம் செய்ய விரும்புகிறீர்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோடு சேர்ந்து தொழ வைக்குமாறு சொன்னார்கள். அப்போ ஒரே ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு காலத்தில் இப்படி தொழுகை நடந்து முடிந்த பள்ளிவாசலில் ரெண்டாம் ஜமாத்தாக நடைபெற்ற காட்சியை நம்ம பார்க்குறோம். இப்போ இதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு பரவலாக வளமையாக இந்த ஜமாத்து தொழுகை என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமான ஒன்றாக மாறி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே ரெண்டாம் ஜமாத்து என்பது மார்க்கத்தில் கூடுமா இல்லையா என்பதற்கு அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் ஹனஃபியாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அது கூடாது என்று கருதுகிறார்கள். ஏன்னு சொன்னால் கூடாது என்று கருதக்கூடிய மக்களுக்கும் சில காரணங்கள் இருக்கிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்த பின்னால மற்ற சஹாபாக்கள் அதற்கு பின்னால ஜமாத் இப்படி ரெண்டாம் ஜமாத்தை வைத்தா எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபருக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக கொடுத்துருக்குறாங்க என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம் என்பதை போல அவங்க வாதம் வைத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க அந்த கருத்தை சொல்றாங்க. அந்த கருத்தை சொல்வதற்கு முகாந்திரம் இருக்கிறது. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு அனுமதி கொடுத்து தொழ சொன்னாங்களோ அவருக்கு பின்னால வந்து எந்த சஹாபாக்களும் தொழுததாக எந்த ஒரு செய்தியும் நம்ம பார்க்க முடியாது. அப்படின்னு சொன்னோம்னா அப்ப அந்த ரெண்டாம் ஜமாத்துங்கிறது பொதுவான அனுமதியாக சஹாபாக்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது நமக்கு தெளிவாக அங்கே புரிகிறது. அந்த அடிப்படையில் வந்து ஹனஃபியாக்கள் இன்னும் சில நபர்கள் வந்து அதை வந்து கூடாது என்று சொல்றாங்க. ஷாஃபியாக்கள் இன்னும் சில நபர்கள் வந்து அதை அனுமதித்திருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, இதுல வந்து என்ன விஷயம்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குறிப்பிட்ட சஹாபிக்கு மட்டும் சொன்னதாக வராது. ஏன்னா அவருக்கு மட்டும் என்று ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லாத வரைக்கும் அப்படி சொன்னதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அது பொதுவானதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வந்து இங்கே விஷயம் என்னவென்றால் இன்றைக்கு வந்து ரெண்டாம் ஜமாத் என்பது பரவலாக வழமையாக பின்பற்றப்படுகிறது. இதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டா என்று நம்ம பார்க்க வேண்டும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் சில ஊர்களில் ரெண்டாம் ஜமாத்து இன்றைக்கு வந்து ரெண்டாம் ஜமாத்து கூடுமா இல்லையா என்பதே பெரிய ஒரு கருத்து வேறுபாடான விஷயமா இருக்கு அறிஞர்களுக்கு மத்தியில். ஆனால் சொன்ன இப்போ சில ஊர்களை பார்த்தோன்னு சொன்னா வழமையாக பல ஜமாத்துகள், அது எத்தனை ஜமாத்துனே கணக்கிட முடியாத அளவுக்கு முதல் ஜமாத் முடிந்த பின்னால பள்ளியில பின்னால என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரெண்டாம் ஜமாத்துக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அங்க ஒரு மறைப்பு வச்சு பள்ளியுடைய ஓரத்துல பின் பள்ளியில மறைப்பு வச்சு ரெண்டாம் ஜமாத்து வழமையாக நடந்து கொண்டே இருக்குது. நம்ம சில ஊரை பார்க்குறோம், பெரிய பெரிய முஸ்லீம்கள் வாழக்கூடிய ஊர்களில் நம்ம போகும் பொழுது பார்த்தா அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் ஜமாத்து முடிஞ்சிரும். முடிஞ்சு அடுத்த வக்துக்குள்ள பல ஜமாத்து நடக்கும். சொல்ல போனா 5, 6 அல்லது வந்து 10 ஜமாத்து என்று நிறைய ஜமாத்துகள் நடக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு ரெண்டாம் ஜமாத்து மார்க்கத்தில் உண்டா என்பதற்கு அறிஞர்கள் மத்தியில் வந்து கருத்து வேறுபாடு இருக்கும் பொழுது அப்போ வந்து இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பல ஜமாத்துகள் நடைபெறுவதற்கு மார்க்கத்தில் வந்து துளி அளவும் ஆதாரம் கிடையாது. அப்ப அன்பார்ந்தவர்களே, நம்ம வந்து மார்க்கம் எந்த அடிப்படையில் நமக்கு அளவை சொல்லியிருக்கிறதோ, எந்த முறையை சொல்லியிருக்கிறதோ அந்த முறைக்குட்பட்டு தான் நாம் இதை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு நபர் வழமையாக முதல் ஜமாத்தை பேணி வருகிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு மட்டும் என்ன அனுமதி? எப்பயாவது அவருக்கு ஜமாத்து கிடைக்காம பிந்தி விட்டா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த சமயத்துல அவருக்கு ரெண்டாம் ஜமாத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தாங்க. எப்படிதான் நம்ம புரிந்து கொள்ளணும், அதை வழமையான நடைமுறையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஒரு சஹாபி சுபு தொழுகை முடிஞ்சு சுபுவுடைய முன் சுனத்தை வளமையா தொழுதவர். அன்னைக்கு வந்து அவருக்கு தொழுக முடியல, நேரம் ஆயிடுச்சு, ஜமாத்து நடந்துட்டு இருக்குது. ஜமாத்தை தொழுதுட்டு சுபு தொழுகை முடிஞ்சு என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் வந்து சுபுவுடைய முன் சுனத்தை பின்னால தொழுகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்கள்ட்ட பார்த்து ஆச்சரியமா கேட்டாங்க. அதாவது ஹல் து சல்லி சுப்ஹா அர்பஅன், அதாவது நீ சுபுடைய ரக்காத்தை வந்து 4 ரக்காத்தை தொழுகிறீங்களா அப்படின்னு சஹாப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆச்சரியமா கேட்கறாங்க. அப்போ அவர் சொன்னார், யார் ரசூலல்லாஹ், நான் வந்து இது மாதிரி முன்னால வளமையா முன் சுன்னத்தை தொழுதுட்டு வந்தேன், எனக்கு அன்னைக்கு கிடைக்காம போயிடுச்சு, நேரம் இல்லை, எனவே நான் பிந்தி தொழுகிறேன்னு அவர் சொல்றார். அப்படி சொல்லும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அவர் அமைதியா போயிட்டாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப வளமையாக முன்னால வந்து தொழுது வந்தவர்களுக்கு என்றைக்காவது அவர்கள் வந்து அதை தவற விடும் பொழுது அவர்களுக்கு அந்த அந்த கூலி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மார்க் என்ன செய்வதற்கு சலுகையாக விதிவிலக்காக இது மாதிரியான சூழ்நிலையில அனுமதி அளித்திருக்குது. இதை நம்ம பொதுவான அனுமதி எடுக்க முடியாது. அப்படி எடுத்தோம்னு சொன்னா முன்னாடியும் தொழுதுக்கலாம், முன் சுன்னத்தை பின்னாடியும் தொழுதுக்கலாம் அப்படின்னு வந்துடும். எப்படி மார்க் அனுமதி தர்ற இப்படி சொல்லவில்லை. அதே போல தான் இந்த முதல் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பினா நீங்க முதல் ஜமாத்துக்கு வாங்க, இல்லாவிட்டா நீங்க என்ன செய்யுங்க, உங்க நேரம் இல்லாட்டி வந்து அடுத்து நீங்க தொழுதுக்குங்க அப்படின்னு மார்க்கம் திறந்து விடலை. இன்னைக்கு எப்படி வந்து அதை தங்களுடைய நம்மளுடைய பொடுபோக்குக்கு தக்க, நம்மளுடைய பொடுபோக்குக்கு தக்க இன்னைக்கு எப்படி ரெண்டாம் ஜமாத் மாற்றப்பட்டிருக்கோம், இப்படி மாற்றப்பட்ட முறைக்கு மார்க்கத்துல துளி அனுமதி கிடையாது. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், புகார்ல ஹதீஸ் வருது, எல்லாருக்கும் பிரபலியமா தெரிஞ்ச ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஒரு நபரை இமாமை வந்து ஜமாத் நடத்துவதற்கு நியமித்து விட்டு நான் வந்து யாரெல்லாம் ஜமாத்து தொழுகைக்கு பள்ளிக்கு வரவில்லையோ அவர்களுடைய வீடுகளை எரிப்பதற்கு எனக்கு மனம் நாடுகிறது அப்படின்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வீட்டில் பெண்களும் குழந்தைகள் இருப்பாங்களே என்பதை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு தொழுகை ஜமாத் தொழுகை கடமை இல்லை பெண்களுக்கு குழந்தைகளுக்கு. எனவே அவங்களுக்கு கருத்தில் கொண்டு நான் வீடை வந்து நான் எரிப்பதை நான் விட்டுறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ரெண்டாம் ஜமாத் நபி ஸல்லல்லாஹு அனுமதி கொடுத்தது பொதுவான அனுமதியாக இருந்திருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி முதல் ஜமாத்து நடத்த சொல்லிட்டு உடனே நான் வீடை போய் எரிக்கணும், யாரெல்லாம் அந்த ஜமாத்தில் கலந்து கொள்ளவில்லையோ அவங்க வீடை எரிக்கணும் எனக்கு மனசு நாடுதுன்னு ஏன் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ்? அப்படி சொல்ல தேவையில்லை. ஏன்னா ரெண்டாம் ஜமாத்து பொதுவான அனுமதியாக இருந்தால் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ அன்பார்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டாம் ஜமாத்தை பொதுவான அனுமதியாக கொடுக்கல. பொதுவான அனுமதினா எப்போ வேணா தொழுதுக்கங்க, நினைச்சா முதல் ஜமாத்துக்கு வாங்க, இல்லைன்னா நீங்க தனியாக தொழுதுக்கங்க அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் சொல்லவே இல்லை. அன்பார்ந்தவரை இந்த அடிப்படையில் தான் இந்த ஹதீஸை மையமாக வைத்து அதே போல சஹாபாக்கள் யார் என்ன செய்யல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்த பின்னால ரசூல் அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி தங்களுடைய பொடுபோக்க மார்க்கத்தினுடைய ஆதாரமா வளைத்து அவங்க என்ன செய்யல, பின்பற்றல. எந்த சஹாபியும் பின்னால வந்து வளமை இரண்டாம் ஜமாத்து நம்மளை போல தொழுததாக எந்த ஒரு செய்தியும் கிடையாது. எனவே தான் இதை அனுமதி என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்றாங்க, வளமையாக தொழுகை நடத்தக்கூடிய பள்ளிவாசலில் இப்படி வளமையாக ரெண்டாம் ஜமாத் நடைபெற்றால் அது பிதாத்துன்னு தெளிவாக சொல்றாங்க. இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் இதை பிதாத்துன்னு சொல்றாங்க. எதை பிதாத்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்காவது வளமையாக முதலாம் ஜமாத்தை பேணக்கூடிய நபர்களுக்கு தான் என்றைக்காவது அது விடுபட்ட அனுமதியை தவிர வளமையாக முதல் ஜமாத்தை போல ரெண்டாம் ஜமாத்தை வளமையாக ஆக்குவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படி ரசூல் அனுமதி கொடுக்கவே இல்லை, அது பிதாத்து அப்படின்னு கருத்தை சொல்றாங்க. அப்ப அன்பார்ந்தவர்களை, இப்படிப்பட்ட நடைமுறை வந்து நம்ம வந்து கவனிக்கணும். நம்முடைய பொடுபோக்கு தக்க வந்து மார்க்கத்தை வந்து வளைக்கக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். எனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அடிப்படையில் நீங்க என்ன புரியணும்னு சொன்னா, நம்ம மார்க்கத்தில் என்றைக்கு நமக்கு சொல்லப்பட்ட முறைப்படி தான் நம்ம பின்பற்றணும். சொல்லப்பட்ட முறையை நம்ம முழுமையாக பின்பற்றி வரும் பொழுது என்றைக்காவது விடுபட்ட என்ன செய்யலாம், அன்றைக்கு நம்ம தொழுது கொள்ளலாம். இது போய் மார்க்க அனுமதி கொடுத்துருக்குது. நம்ம முன்னால சொன்னதை போல சுபுகுடைய முன் சுன்னத்தை வளமையாக தொழக்கூடிய நபர் என்றைக்காவது விடுபட்டா பின்னால தொழுகலாம், மார்க்க அனுமதி கொடுத்துருக்குது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாராவது தொழுகையை விட்டு தூங்கிட்டாரு, அசலா சொல்றாங்க, மன் நசி அன் சலாத்திக்கும், யார் வந்து உங்களை வந்து தன்னுடைய தொழுகையை விட்டு மறந்துட்டாரோ தூங்கிட்டாரோ அவர் வந்து ஃபலியுஸல்லி இதா தக்கரஹு, அதை ஞாபகம் வந்த உடனே நிறைவேற்றட்டும்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் அனுமதி கொடுத்துட்டாங்க, எனக்கு முழிப்பு வந்தா நான் ஃபஜ்ர் தொழுகைக்கு போவேன், இல்லைன்னா தூங்கிடுவேன், தூங்கிட்டு நான் வந்து என்ன செஞ்சிருவேன், எழுதி எனக்கு எப்போ தோதுவோ அப்போ நான் எழுந்து தொழுதுக்கிருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப வந்து ரசூலா சாஹ் எப்போ அனுமதி கொடுத்தாங்க? என்றைக்காவது நம்ம மறந்து தூங்கினா தான் அதுக்கு அனுமதியை தவிர ரசூலா சொல்லிட்டாங்க என்பதால நாம பொதுவான இதாக எடுத்து நடைமுறையாக வளமையாக பின்பற்றுவதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாம் ஜமாத் என்பது வளமையாக ஏற்படுத்துவதற்கு மார்க்கத்தில் துளியும் அனுமதி கிடையாது. இப்போ ரெண்டாம் ஜமாத்தையும் கூட சொன்னால் இன்றைக்கு 3 ஜமாத்து 4 ஜமாத் தொழுதுட்டு இருப்பார், அவரை தொட்டு ஒரு ஜமாத்து, அங்கிட்டு அவரை தொட்டு இன்னொரு ஜமாத்து, அவரை தொட்டு மறுபடியும் ஜமாத், இப்படி தொட்டு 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 ஜமாத்து ஏற்படுத்துவதற்கு மார்க்கத்தில் வந்து அனுமதி கிடையாது. பல ஜமாத்துகளுக்கு அனுமதி அறவே கிடையாது. ரெண்டாம் ஜமாத்து கருத்து வேறுபாடு இருக்கு, அதுவே வந்து விதிவிலக்காக என்றைக்காக தான் பின்பற்றணும், வளமையாக்க கூடாது என்று இருக்கும் பொழுது பல ஜமாத்துகளை ஏற்பற்றுவது முற்றிலுமாக பிதஅத்தான ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே வந்து இதை கருத்தில் கொண்டு வரக்கூடிய நாட்களில் மிக தெளிவாக மார்க்கத்தை முறையாக பின்பற்றி முதல் ஜமாத்தை பேணும். அதுக்கு தான் அவ்வளவு சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிறப்பெல்லாம் அதுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர ரெண்டாம் ஜமாத்துக்கு என்ன செய்ய முடியாது, அந்த சிறப்புகளை நம்ம எடுத்துக்கொண்டு பொடுபோக்காக வளமைப்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதை புரிந்து கொண்டு சொல்லக்கூடிய மார்க்க விஷயங்களை முழுமையாக பின்பற்றி மார்க்கத்தை முறையாக அறிந்து அதை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.